பிரவுனி பிடிக்காதவங்களே இருக்க மாட்டோம். அப்படி தான் எனக்கும் பிரவுனினா ரொம்ப பிடிக்கும். அதுக்காக யூடியூப்பில் நிறைய சர்ச் பண்ணேன். ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் ஒவ்வொரு விதமான மெஷர்மெண்ட்லாம் கொடுத்துருந்தாங்க. எதை வந்து நம்ம ஃபைனலாக ட்ரை பண்ணுறதுன்னு ரொம்பவே எனக்கு கன்ஃபியூஸாக இருந்தது. அப்போ தான் பார்த்திங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் பார்த்திங்கன்னா ஃப்ரீயாகவே பிரவுனி சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆடு பார்த்தேன். அதை பார்த்த உடனே அந்த குரூப்லேயும் நான் ஆட் ஆகிட்டேன். இது உண்மையா பொய்யாங்கிற பல கேள்விகள் எனக்குள்ளே இருந்தது. அந்த குரூப்பில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருந்தாங்க. கடைசியில் அவங்க சொன்னது என்னென்னா, எங்களோட குரூப்பை வந்து நீங்கள் உங்கள் ஸ்டேட்டஸில் வைக்கணும், அதை செஞ்சாவே போதும், நீங்கள் ஃப்ரீயாகவே பிரவுனி கற்றுக்கலான்னு சொன்னாங்க. அதில் இருந்து கரெக்டாக அவங்க சொன்ன மாதிரியே ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி ஜூம் மீட்டிங் மூலியமாக அதில் எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து சூப்பராக பிரவுனி வந்து கற்றுக் கொடுத்தாங்க. நானும் அதில் அந்த பிரவுனி வந்து ஸ்பாட்லேயே அவங்க சொல்ல சொல்ல பிரவுனி வந்து ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணேன். அவ்வளோ சூப்பராக வந்தது. மெஷர்மெண்ட்டுமே பார்த்திங்கன்னா பக்கா மெஷர்மெண்ட் கரெக்டாக கொடுத்துருந்தாங்க. இந்த கிளாஸை எடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபிரியா மேம். அவங்க கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் கிளாஸை யாரெல்லாம் அட்டன் பண்ணாங்களோ அவங்க கேட்ட எல்லா கேள்விகளுக்குமே சூப்பராக ஆன்சர் பண்ணாங்க.
இதெல்லாம் நம்ம ஆலியா விர்ச்சுவல் அகாடமி மூலியமாக தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ப்ளஸ் கிளாஸஸ் வந்து நிறைய இருக்குது. முக்கியமாக எண்பது ப்ளஸ் கிளாஸஸ் வந்து பேஷனேட் கிளாஸ் வந்து வச்சுருக்காங்க. இதில் brownie class, baking class, aari work, mehndi, tailoring எக்கச்சக்கமான கிளாஸஸ் இருக்குது. இது கூட பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ப்ளஸ் இஸ்லாமிக் கோர்சஸுமே இருக்குது. நீங்கள் வந்து ஆலிமா கோர்ஸ் படிக்கலாம், முபல்லிகா கோர்ஸ் எல்லாமே இதில் வந்து பண்ணுறதுக்கு உங்களுக்கு வீட்டில் இருந்தே நீங்கள் படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஆன்லைன் மூலயமா
இந்த கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணலாம். உங்களுக்கு இந்த கிளாஸ் பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் காண்டாக்ட் நம்பர் தரேன். அது மூலிமா போய் நீங்கள் கிளாஸ் பற்றி டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்களும் என்ன மாதிரியே வீட்டில் இருந்துகிட்டே பிரவுனி பண்ண ஆரம்பிச்சிடலாம், பிஸ்னஸாகவும் பண்ணிக்கலாம்.
இவங்க கிட்ட நான் கற்றுக்கிட்ட இந்த பிரவுனி கிளாஸ்க்கு எனக்கு ஃப்ரீயாகவே தான் சர்டிஃபிகேட்டும் அவங்க ப்ரொவைட் பண்ணாங்க.
ஆலியா அகாடமியில் நம்ம அட்டன் பண்ணுற எல்லா கிளாஸஸ்க்குமே நமக்கு சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இன்னும் ஏன் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க? ஏதாவது கிளாஸ் வந்து அட்டன் பண்ணணும், வீட்டில் இருந்தே ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ கீழே தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆலியா விர்ச்சுவல் அகாடமியில் நீங்களும் கிளாஸஸ் அட்டன் பண்ணிவிட்டு உங்கள் பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணுங்கள்.